நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா இருக்காங்களா அவங்களுக்கு ஒரு ட்ராப் பண்றாங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாயாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ரவுடி ஒரு பக்கம் இப்போ ரொம்பவே சீரியஸான கண்டிஷனுக்கு ஆக்கிட்டாங்க. ரவுடி எங்க உண்மையா சொல்றான்னு சொல்லிட்டு அவன் சாப்பாடுற சாப்பாடுல பாய்சனா கலக்க வச்சுறாங்க அந்த போலீஸ் ஆபீசர் மூலியமா மாயா. இதனால நம்ம விக்ரமுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் நடக்க இருந்தது இப்ப நடக்க முடியாம போயிடுவாங்க. இந்த எவிடன்ஸ் மட்டும் கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் மாயாவை சிறைப்பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஏன்னா இந்த விஷயத்துல மாயா தப்பிச்சிருவா. மாயா எவ்வளவு பெரிய குற்றவாளின்னு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம மாயாவை எப்படியாவது அரெஸ்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் துடியா துடிச்சுன்னு இருக்க இந்த சமயத்துல இவனுக்கு மட்டும் தான் பாய்சன் வைப்பேன்னு நினைச்சுன்னு இருக்கடா, உன் புண்டாட்டிங்க வச்சிருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம ஒரு காட்சியை கொடுக்குறாங்க. அந்த சமயத்துல தான் பக்குன்னு ஒரு பக்கம் ஆயிருது. என்னடா இது நம்ம இனியாவுக்கு வந்த சோதனையா அப்படின்னு சொல்லி டியூஷன் போறாங்களா பொண்ணுங்க, அதுல வந்து வறுமை கோட்டுல ரொம்பவே ஏழ்மையா இருக்காங்க. அவங்கள பிடிச்சி அவங்க மூலியமா எப்படியாவது எதனா ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்காங்க. இருக்கிறதோட மட்டும் இல்லாம அவங்கள வச்சு கரெக்டா ஒரே ஐடியா அந்த சாப்பாட்டுல பாய்சனை கலந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணாங்க. பிளான் பண்ணி அதை கச்சிதமா செஞ்சு முடிக்கிறாங்க. இதனால அந்த பொண்ணுங்க வந்து அந்த சாப்பாட்டுல ஒரு பொண்ணு வந்து பாய்சனை கலந்து விட்டுறது. அது யாருன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது. அது எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நம்ம விக்ரம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறாரு நம்ம இனியாவை. அங்க போய் இனியாவுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு மேற்கொண்டு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராரு. அங்க போய் விசாரிக்கிறதுக்குள்ள நம்ம இனியாவோட சீரியஸ் கண்டிஷன் ரொம்பவே அதிகமாயிருதுங்க. அது மட்டும் இல்லாம டாக்டர் வந்து எவ்வளவு நேரம் இவங்க உயிருக்கு போராடி இருந்திருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டு திட்ட ஆரம்பிச்சாங்க. டைம் கூட்டின்னு வர முடியாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே நடந்த கதை, சொந்த கதை, சோக கதை எல்லாத்தையும் சொல்ல உடனே சரி ஓகே நான் அடுத்த கட்ட முயற்சியில இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியிருக்காங்க. இதுக்கு மேல நல்லது நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. அவ்வளோ அக்யூரேட்டா பார்ப்போம். எல்லாமே அந்த கடவுள் பாத்துக்க போறாரு. அவர் மேல பாரத்தை போட்டு நாம ஒரு பக்கம் நம்ம பாதையை நோக்கி போயினே இருக்கணும். அப்பதான் வாழ்க்கையில எப்பவுமே முன்னேற முடியும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம விக்ரம் இருக்காருல, அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஆளுக்கு நோட்டிபிகேஷன் வருது. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா அதுல உங்களால தான் அந்த ரவுடி செத்து இருக்கான், நீங்க போய் விசாரிக்கிற பேர்ல அவனை அடிச்சே கொன்னு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க அப்படி அவன் உண்மையை ஒத்துக்கலாம் பாய்சனை தந்துரும் சொல்லிட்டு அவனை கொலை பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு புகார் வருது. இந்த புகாருக்கு என்ன பதில் அளிக்கிறது? இப்ப வேற ஒரு பக்கம் நம்ம இனியா உயிருக்கு போரான்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல இந்த மாதிரி ஒரு தருணமான ஒரு லெட்டர் வந்தா அந்த சமயத்துல என்ன பண்ணுவார் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் வாழ்க்கையில இப்ப எல்லாமே கஷ்டமான ஒரு சூழ்நிலையா போயின்னு இருக்கு. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஒரு பக்கம் பயத்தோடையும் ஒரு பக்கம் பதட்டத்தோடயுமே அவரோட லைஃப் இப்ப ரன் ஆயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு தருணத்துல நாம இருந்தா நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? சர்ன்னு பாஸ்டா யூஸ் ஆகுமா இல்ல ஆட்டோட்டான்னு சொல்லிட்டு பொறுமையா யூஸ் ஆகுமான்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளவு அக்யூரேட்டா சொல்ல முடியாதுங்க. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. அந்த தீர்வை கண்டுபிடிக்கிற வரையும் பொறுமை ரொம்பவே அவசியம். இப்போ வந்து இந்த மாதிரி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஆவேசப்பட்டு அங்கே போய் பேசினா அந்த இடத்துல என்ன நடக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது, ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே முடியாது. கொஞ்சம் பொறுமையா இருந்து மைண்டை யூஸ் பண்ணி சரி ஓகே இதை இப்படி செய்யலாம் இப்படி மாற்றி செஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பல டைம் யோசிச்சு பார்க்கணும். நிதானத்தை எப்பவுமே இழக்கக்கூடாது. அதுதான் நம்ம விக்ரம் இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம்.